போர் செய்யாமல் போர்க்களத்துக்குப் போகாமல் போர் தொடங்கியவுடன் நாட்டை விட்டு ஓடி வந்து முட்டுச் சந்துக்குள் மறைந்திருந்து மல்லாக்காக படுத்திருந்து விட்டத்தை பார்த்து வட்டம் கீறி பொறியியல் ஆய்வாளர் என்று தனக்குத்தானே பட்டம் சூட்டி நான்கடி அறைக்குள் இருந்து கொண்டு சுடப்படும் பொறியியல்களே சிறந்தவை என்று எனது வாதத்தை முடித்துக் கொள்கின்றேன். பொறியியல் ஆய்வாளர் புருஸ் வாழ்க! அவரின் பொறியியல்கள் தொடர்ந்து வருக. நன்றி, வணக்கம்.
மற்றவர்களுக்கு நீதிமானாக கிளி ஜோசியம் கூறும் கிளி ஜோசியம் புருசின் புருடாவே சிறந்தது. பக்கத்தில் இருக்கும் கடைக்குப் போவதற்கு பாதை தெரியாத போதும் ரஷ்யாவில் இருக்கும் புட்டினுக்கும் இஸ்ரேலில் இருக்கும் நெத்தன்யாகுவுக்கும் கிளி ஜோசியம் மூலம் ஆலோசனைகளை வழங்கிக் கொண்டிருக்கும் எங்கள் புருசின் புருடாவை உங்களால் மிஞ்ச முடியுமா? ஆகவே கிளி ஜோசியம் புருசின் புருடாவே சிறந்தது என்று கூறி எனது வாதத்தை முடித்துக் கொள்கிறேன்.